ஓகே. அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது உண்மையும், நான் ஒவ்வொரு முறையும் உண்மையை மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நான் பொய் கூறவில்லை. ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு முறையும் பேசும்போது உண்மையை மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த மக்களோ நான் பேசுவதை செவி சாய்க்காமல் தவறு மேலே தவறு செய்வது. ஆமாம், எடுத்துக்காட்டாக எங்கள் ஊரிலே அநேக கோயில்கள் உள்ளது. அந்த கோயில்களை உருவாக்குபவர் யார்? ஒரு மனிதன். நல்ல முறையில் உணர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் பிஸ்னஸ் பண்ணுகிறார்கள். பிஸ்னஸ் என்றால் ஒரு சிலைகளை வடிக்கிறார், அதற்கு நீங்கள் பணம் தருகிறீர்களாவா? பணம் கொடுக்கிறீர்கள். காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தால் இந்த சட்டையை தைத்ததற்கு நான் பணத்தை கொடுத்தேன். தைத்ததற்கு கூலி கிடைத்தது. அவருக்கு நான் கொடுத்து தான் இந்த சட்டையை நான் வாங்கினேன். உங்களுக்கு புரிகிறதா? சட்டையை தைத்தவர்க்கு நான் கூலி கொடுத்தேன். சட்டை தைத்தார்கள், அதற்கு நான் கூலி கொடுத்தேன். அதே போல்தான் ஒவ்வொரு கோயிலை உருவாக்குகிறவர்களுக்கு நாம் கூலி கொடுக்கிறோம். புரிகிறதா? அது பிஸ்னஸ், அதாவது வியாபாரம். சிலையை வடிக்கிறார்கள், ஒரு உருவத்தை உருவாக்குகிறார்கள், அதற்கு நாம் கூலி கொடுத்து விடுகிறோம். முடிந்தே போச்சு. ஒரு போட்டாவை உருவாக்குகிறவர்களுக்கு கம்ப்யூட்டர்லேருந்து பிரிண்ட் அவுட் போட்டு போட்டாவை உருவாக்குகிறார்கள், அதற்கு பிரேம் போடுகிறார்கள், கண்ணாடி பயன்படுத்தி விற்கிறார்கள். அதுவும் ஒரு வியாபாரம், பிஸ்னஸ். உங்களுக்கு புரிகிறதா? இந்த பொருளை கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கினால் இதெல்லாம் பிஸ்னஸ். அது என்ன செய்யும்? உங்களுக்கு புரிகிறதா? நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. இந்த சட்டையும் நான் காசு கொடுத்து தான் வாங்கினேன். இதை கொண்டு போய் ஒரு பூஜை அறையிலோ வைத்து, ஒரு அறையில் வைத்து அந்த சட்டையை வணங்கினால் அந்த சட்டை என்ன செய்யும்? அதே போலதான் ஒரு போட்டோவை வணங்கினால் அந்த போட்டோ என்ன செய்யும்? மனிதன் உருவாக்கின அந்த சிலையை வணங்கினால் அது பிஸ்னஸ். சிலையை வடிப்பவனுக்கு காசு கொடுக்கிறோம் அல்லவா? அவன் காசுக்காக வடித்துவிட்டு அனைத்து மனிதர்களையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறான். உங்களுக்கு இன்னுமா புரியவில்லை? நான் சொல்வது நிச்சயமாகவே உண்மை, உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரிந்தும் தவறு செய்தால் எப்படி? தெரிந்தும் தவறு செய்தால் எப்படி? தயவுசெய்து அந்த 6 அறிவை பயன்படுத்துங்கள். 6 அறிவை தயவு செய்து பயன்படுத்துங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. நான் உங்களிடத்தில் உண்மையை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறேன். தேவனுக்கு உருவம் கிடையாது என்று சொல்லிவிட்டேன். நீங்கள் தேவனை எங்கே வேணாலும் வணங்கலாம் என்று கூறிவிட்டேன். நடக்கும்போது, படுக்கும்போது, நீங்கள் ஓடும்போது, உட்காரும்போது, அனைத்து இடங்களிலுமே தேவன் இருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலைகளுக்குள் புகுந்தா இருக்கிறார்? ஒரு போட்டாவில் புகுந்தா இருக்கிறார்? உலகமே தேவனுடையது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சிலைகளுக்குள்ளா புகுந்திருக்கிறார்? இது என்ன ஒரு நியாயம்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நான் உங்களிடத்தில் நிச்சயமாகவே பொய் கூறவில்லை. நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கள் ஊரில் உள்ள அநேக மக்களும் இந்த தவறை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேல்மேலும் தவறு செய்கிறார்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணுகிறவர்கள் செய்யும் தவறை நாம் செய்யலாமா? அவர்கள் காசுக்காக அனைத்து சிலைகளையும் உருவாக்குகிறார்கள். காசு பணம் தான். அது கண்ணிருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது, மூக்கு இருந்தும் முகராது, கால்கள் இருந்தும் நடக்காது. இப்படி இருக்கும் பட்சத்தில் தேவனுக்கு நான் உருவம் கிடையாது என்று சொல்லிவிட்டேன். உருவம் அற்றவர் தான் தேவன். அவரை எங்கே வேணாலும் வணங்குங்கள் என்று கூறிவிட்டேன். உங்களுக்கு புரிகிறதா? சர்ச்சைக்கு செல்ல வேண்டாம். முதலில் தேவனை வணங்குங்கள். தேவன் உங்களை அழைப்பார். முதலில் தேவனை வணங்குங்கள். தேவனை விசுவாசியுங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் காது உள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. காது இருந்தும் நீங்கள் காது அற்றவர் போல் செயல்பட்டால் எப்படி? உங்களுக்கு புரிகிறதா? நான் சொல்வதில் உண்மை இருக்கிறது, பொய் கிடையாது. காது இருந்தும் நீங்கள் காது அற்றவர் போல் செயல்பட்டால் எப்படி?
படைத்த தேவனை வணங்குவதை விட்டுவிட்டு மனிதனால் உருவாக்கப்பட்ட கல்லு மண்ணை வணங்கி, கல்லு மண்ணு போட்டோவை வணங்கி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் எப்படி? நான் ஒவ்வொரு முறையும் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை, பொய் கூறவில்லை, பொய் கூறவில்லை என்று நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், என் வாயில் பொய் பேசினால் தேவனே என்னை தண்டித்து விடுவார். உங்களுக்கு புரிகிறதா? தேவன் நிச்சயமாகவே என்னை தண்டித்து விடுவார். நான் சொல்வது அத்தனையுமே உண்மை. நான் உங்களிடத்தில் பொய் பேசவில்லை. மற்ற போதகர் போல் உங்களிடத்தில் நான் பணம் கேட்கவில்லை. காணிக்கை வந்து போடுங்கள் என்று உங்களிடத்தில் நான் கூறவில்லை. தயவு செய்து தேவன் கொடுத்த அறிவை பயன்படுத்துங்கள் என்றுதான் உங்களிடத்தில் நான் ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பொய்யை நான் நிச்சயமாக பேசவில்லை. நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை நீங்கள் செய்தால் எப்படி? ஒரு காய்கறியும் காசு கொடுத்து தானே வாங்குகிறோம். அந்த காய்கறியை கூட்டு எடுத்துக்கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து, காய்கறியே நீ எனக்கு இதை கொடுத்து விடு, அதை கொடுத்து விடு என்று காய்கறியை பார்த்து நீங்கள் வேண்டலாமா? வேண்டலாம். அந்த காய்கறி உங்களுக்கு ஏதாவது கொடுக்குமா? அதே போல தான் அந்த சிலைகளை வடிப்பவருக்கும் நம்ம காசு கொடுக்கிறோம். அந்த போட்டோவையும் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். அந்த போட்டோவில் என்ன இருக்கிறது? பிஸ்னஸ் தான் இருக்கிறது, வியாபாரம் அனைத்துமே. அதை வணங்கினால் என்ன செய்யும் அந்த போட்டோ? அந்த சிலையை வணங்கினால் உங்களுக்கு என்ன செய்யும்? தற்போது கூட கொஞ்ச நாளுக்கு முன்னே விநாயகர் சதுர்த்தி, அந்த சிலைகளை, விநாயகர் சிலைகளை நீங்கள் வாங்கினீர்கள் அல்லவா? எதை கொடுத்து வாங்கினீர்கள்? காசு கொடுத்து தானே வாங்கினீர்கள். அதெல்லாம் வியாபாரம் அல்லவா? அதுவா கடவுள்? அதுவா கடவுள் உங்களுக்கு? மக்களே உணர்ந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் வியாபாரமே தவிர கடவுள் கிடையாது. நான் தான் கடவுளுக்கு உருவம் இல்லை என்று உங்களுக்கு கூறிவிட்டேன். நீங்கள் இன்னும் தவறு மேல் தவறு செய்தால் எப்படி? அப்புறம் நிச்சயமாகவே நீங்கள் சாவது தேவனுக்கே பிடித்துவிடும். ஆமாம், வேறு வழி இல்லை. நிச்சயமாகவே நீங்கள் செத்து போவீர்கள். ஒவ்வொரு மனிதரும் சாகும்போது இந்த மணிகண்டனை ஞாபகம் வரும், நிச்சயமாகவே வரும். இவன் என்ன என்றா சாக போகிறான், சாகும்போது ஞாபகம் வரும் ஞாபகம் வரும் சொல்லிக்கொண்டு திரிகிறான் என்று என்கிறீர்களா? இந்த மணிகண்டன் சொல்வது அத்தனையுமே நடக்கும். நான் பேசவில்லை, ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிக்கொண்டு திரிகிறேன். இது உருவம் மட்டும்தான் என்னது. எப்படி? உருவம் மட்டும்தான் என்னது. பேசுவது என் தேவனிடத்தில் வந்த வார்த்தை. பேசுவது என் தேவனிடத்தில் வருகிற வார்த்தை, என் தேவனிடத்தில் இருந்து வருகிற வார்த்தை.
நான் என் தேவனை முழுவதுமாக விசுவாசிக்கிறேன், அவரையே நம்புகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் தேவன் மூலயமாக வருகின்ற வார்த்தையில் உண்மை மட்டுமே இருக்கிறது, பொய் கிடையாது. நிச்சயமாக நான் பொய் கூறவில்லை. நீங்கள் ஒவ்வொரு முறையும் என் பேச்சுக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறீர்கள். காது இருந்தும் காது அற்றவர் போல் செயல்பட்டால் எப்படி? அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு காதே இல்லாதவாறு, காது இருந்தும் காது கேட்காதவாறு ஆக்கிவிடுவார் என் தேவன். உங்களுக்கு புரிகிறதா? நான் சொல்வது அத்தனையுமே நடக்கும். நான் சொல்லிக்கொண்டுதான் திரிகிறேன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் என் பேச்சுக்கு செவி சாய்க்காமல் இருந்தால் எப்படி? நான் உண்மையை மட்டும்தான் சொல்லிக்கொண்டு திரிகிறேன் மக்களே, உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு அருமையான செய்தியை பார்க்க போகிறோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம், ஒரு மத்தேயு 9:36 பாருங்கள். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது, யார் என்றால் இயேசு திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். உங்களுக்கு புரிகிறதா? தேவன் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். அருமையான செய்தி என்று நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அறுப்பு மிகுதி, அதாவது உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே சீஷர்கள்தான். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே சீஷர்கள்தான். நீங்கள் தேவனை அறியாதவருக்கு நீங்கள் அறிவியுங்கள். இதுதான் மிகுதி. பாருங்கள், அறுப்பு மிகுதி. அதாவது தேவனை அறியாத மக்கள் மிகுதி. அதாவது அதிக மக்கள் இருக்கிறார்கள். தேவனை அறியாதவர்கள் அதிக மக்கள் இருக்கிறார்கள். இங்க பாருங்கள், அருமையான செய்தி. வேலையாட்களோ கொஞ்சம். அதாவது தேவனை அறியாத மக்கள் அநேக மக்கள், அதிக மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேலையாட்கள் என்பது கொஞ்சம் என்பது தேவனை அறிந்தவர்கள் கொஞ்சம். உங்களுக்கு புரிகிறதா? இந்த அறிந்தவர்கள் கொஞ்சம் என்பது உங்களுக்கு புரியும். அதாவது தேவனை அறியாதவர்கள் கோடி மக்கள் என்றால் தேவனை அறிந்தவர்கள் லட்ச மக்கள்.
அதாவது ஒரு 50,000 மக்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிதான். அப்ப அறியாதவர்கள் எவ்வளவு? உலகம் முழுவதும் அறியாதவர்கள் அநேக மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அறிந்தவர்களோ கொஞ்சம்தான். இந்த அறிந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி ஒவ்வொரு நாளும் அறியாத மக்களிடம் தேவனை பற்றி அறிவிப்பது. இன்று நான் சொன்னேன் அல்லவா, நீங்கள் வணங்குவது பிஸ்னஸ். அதாவது அவர்கள் சிலைகளை வடிக்கிறார்கள், பணத்தை பெற்றுக்கொண்டு போகிறார்கள். அதனை கொண்டு போய் நாம் பூஜை அறையில் வைத்து வணங்கினால் எப்படி? பணத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள். அந்த போட்டோவே வடிப்பவரும் அவர் பணத்துக்காக செய்கிறார். பணத்திற்காக செய்கிற அவர்கள் லாபத்தை பெற்றுக்கொண்டு போகிறார்கள். நீங்களோ அதை கொண்டு போய் ஒரு அறையில் வைத்து அதை வணங்கினால் அது என்ன செய்யும்? ஒன்றுமே செய்யாது. நீங்கள் எத்தனை எது பண்ணாலும் அது ஒன்றும் செய்யாது. அதை போட்டு போய் எட்டி உதைத்தாலும் அது ஒன்றும் செய்யாது. அதை போட்டு உடைத்தாலும் ஒன்றும் செய்யாது. அது ஏனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பிஸ்னஸ் உள்ள பிஸ்னஸ். அவன் வியாபாரத்துக்காக செய்கிறான். உங்களுக்கு புரிகிறதா? சிலைகளை வடிப்பவருக்கும் நாம் காசு கொடுக்கிறோம், போட்டோவை உருவாக்குபவருக்கும் நாம் காசு கொடுக்கிறோம். அதை காசு பெற்றுதான் வாங்குகிறோம். சரியா? உங்களுக்கு புரிகிறதா? நான் உங்களிடத்தில் உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டு திரிகிறேன். வேதம் சொல்கிறது, காதுள்ளவன் கேட்க கடவன். காது இருந்தும் காது அற்று நீங்கள் செயல்படக்கூடாது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே நீங்கள் சீஷர்கள் தான். கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை, உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டு திரிகிறேன். இப்படி இருக்கும் பட்சத்தில் பாருங்கள், வேதமே கூறுகிறது, தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்றாரு, அறுப்பு மிகுதி, தேவனை அறியாத மக்கள் அநேக மக்கள் இருக்கிறார்கள், தேவனை அறிந்தவர்களோ கொஞ்சம்தான் இருக்கிறார்கள். இந்த கொஞ்சமா இருக்கிற மக்கள் போய் தேவனிடத்தில் போய் என்னை பற்றி சொல்லுங்கள். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். போச்சு. இந்த மக்கள், அதாவது அறிந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும்? அறுப்புக்கு, அதாவது தேவனை பற்றி சொல்கின்ற வேலையாட்கள், தேவனை பற்றி சொல்கின்ற வேலையாட்களை அதிகமாக உருவாக வேண்டும். நான் உலகத்தில் ஒருவன்தான், நான் ஒருவன்தான். ஆனால் நான் ஜெபிப்பதோ உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் ஜெபிப்பேன். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று தான் ஜெபிப்பேன். இவருக்கு கிடைக்க வேண்டும், அவருக்கு கிடைக்க வேண்டும், பாகுபாடே கிடையாது. மக்களே உணர்ந்து கொள்ளுங்கள். எது நன்மையானதோ அது அனைத்துமே உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமே கிடைக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்க மாட்டேன். ஏழைக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்க மாட்டேன். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களும் ஞானமடைய வேண்டும், புத்தி அடைய வேண்டும், ஞானமாக நடக்க வேண்டும் ஒவ்வொரு காரியத்திலும். இப்படித்தான் நான் தேவனிடம் கேட்பது. எனக்காக கேட்பதை காட்டிலும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காகவே கேட்பேன். அனைத்து மக்களுக்காக மட்டுமே நான் ஜெபம் பண்ணுவேன். இவருக்காக, அவருக்காக, என் பெற்றோருக்காக அப்படியெல்லாம் பாகுபாடு பார்க்காமல். சில பேர் பெற்றோருக்காக மட்டுமே ஜெபம் பண்ணுவார்கள். இங்கே வித்தியாசமே கிடையாது. ஏனென்றால் உலகத்தில் என் பெற்றோர்களும் வந்து விடுவார்கள். உலகத்திலும் என் உலகத்தாக ஜெபம் பண்ணும்போது உலகத்திலும் என் பெற்றோர்கள் வந்து விடுவார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அவர்களுக்காக தனியாக ஜெபம் பண்ணுவது கிடையாது. உங்களுக்கு புரிகிறதா? ஏனென்றால் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுமே தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய டார்கெட். புரிகிறதா உங்களுக்கு? பாருங்கள், இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அனைவருமே தேவனை பற்றி அறியாத மக்களுக்கு தயவு செய்து அறிவிங்கள். நீங்கள் அனைவருமே சீஷர்கள். படித்தவர்கள்தான் சீஷர்கள் என்று நினைக்காதீர்கள். படித்துவிட்டு பணத்திற்காக அநேக தவறுகளை செய்பவர்கள் சீஷர்கள் அல்ல. புரிகிறதா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் அனைவருமே தேவனை பற்றி அறிந்தவர், அறியாதவர் அனைவருமே சீஷர்கள் தான். நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் சீஷர்கள் அல்ல என்று கிடையாது. நீங்களுமே என் தேவனுக்கு பிரியமானவர்கள், நீங்களுமே சீஷர்கள் தான். நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு புரிகிறதா நான் சொல்வது? நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை, பொய் கூறவில்லை, பொய் கூறவில்லை. உண்மையை மட்டுமே பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்களோ என் வார்த்தைக்கு செவியை சாய்க்காமல் இருந்தால் எப்படி? காது இருந்தும் காது இல்லாதவர் போல் செயல்பட்டால் எப்படி?
பாருங்கள், உலகத்தில் வேலையாட்கள் கொஞ்சம், ஆனால் அறுப்பு தேவனை அறியாதவர்களோ அநேக மக்கள் இருக்கிறார்கள். உலகம் முழுவதுமே அநேக மக்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உலகம் எவ்வளவு பெரியது! இந்த கள்ளக்குறிச்சி பகுதியிலே அநேக மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தால் உலகத்தில் எவ்வளவு மக்கள் இருப்பார்கள்? நினைத்து பார்க்கவோ வியப்பாக இருக்கிறது. ஆனால் டார்கெட் பெருசாக இருக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் என்னுடைய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வார்த்தை சென்றடைய வேண்டும். ஆமாம், சென்றடையும். தேவனை இவர்கள் அனைவருமே அறிந்து கொள்ளப் போகிறார்கள். அது நிச்சயம் நடந்தே தீரும். இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அனைவருமே சீஷர்கள். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே சீஷர்கள் தான். ஏனென்றால் தேவன்தான் உங்களை உருவாக்கினார், உங்களை படைத்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தேவனை வணங்காமல், நான் தான் தேவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்லிவிட்டேன், அவரை எங்கே வேணாலும் வணங்குங்கள் என்று சொல்லிவிட்டேன். முதலில் தேவனை வணங்குங்கள், பிறகு நீங்கள் சர்ச்சைக்கு போகலாம் அல்லது ஆலயத்துக்கு செல்லலாம், அது உங்கள் விருப்பம். முதலில் நீங்கள் தேவனை வணங்குங்கள். மனிதனால் உருவாக்கப்பட்ட கல் மண்ணையோ போட்டோவையோ ஒரு சிலைகளையோ வணங்காதீர்கள். அது ஒன்றும் உங்களுக்கு செய்யாது. அநேக உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு கூறிவிட்டார்கள். உங்கள் பெற்றோர்களுக்கு அவருடைய பெற்றோர்கள் கூறிவிட்டார்கள். இப்படி அவருடைய பெற்றோருக்கு அவர் கூறிவிட்டார். இது அறியாமையினால் வந்த விளைவே தவிர அது கடவுள் கிடையாது. நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடத்தில் பொய் கூறவில்லை. உணர்வடையுங்கள், தெளிவடையுங்கள். வேதம் சொல்கிறது, அறுப்பு என்ன அறுப்பு? அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். தேவனிடத்தில் வேண்டுங்கள். அறுப்போ அதிகமாக இருக்கிறது, ஆனால் வேலையாட்கள் என்ன பண்ணுறாங்க? கொஞ்சம்தான் இருக்கிறாங்க. 10 ஏக்கர் நிலத்திற்கு 5 வேலையாட்கள் போதுமா? 10 ஏக்கர் நிலத்திற்கு எத்தனை வேலையாட்கள் தேவைப்படுவார்கள்? குறைஞ்சபட்சம் ஒரு 150 வேலையாட்கள் தேவை, அல்லது ஒரு 100. இப்படி. ஏன்னா இங்கே வேலையாட்கள் கொஞ்சமாகத்தான் இருக்கிறார்கள், ஆனால் அறுப்போ மிகுதியாக இருக்குது. தேவனை அறியாதவர்கள் மிகுதியாக இருக்கிறார்கள் உலகம் முழுவதுமே. உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் ஒவ்வொருவருமே சீஷர்கள் தான். என் வார்த்தையை கேட்பவர்கள் அனைவருமே சீஷர்கள் தான், கேட்காதவர்களும் சீஷர்கள் தான். நீங்கள் தேவனை அறியாமல் இருக்கிறீர்கள், அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொள்கிற ஒவ்வொரு மனிதனும் சீஷன்தான். நீங்கள் மட்டும் அறிந்துவிட்டு அந்த நன்மையை பெறக்கூடாது, மற்றவருக்கு நீங்கள் சொல்லவே ஆக வேண்டும். நீங்கள் சொல்லுங்கள்.
தேவனுடைய அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். நிச்சயமாகவே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நபருக்காவது கூறுங்கள். அல்லது உங்களால் எவ்வளவு நபருக்கு கூற முடியுமோ அவ்வளவு நபருக்கு கூறுங்கள். அறிந்தும் நீங்கள் அறிந்து விட்டீர்கள், அறியாத அநேக மக்கள் இருக்கிறார்கள். அவரிடம் தயவு செய்து எடுத்து சொல்லுங்கள். ஏனென்றால் உலகம் முழுவதும் அநேக மக்கள் இருக்கிறார்கள். எண்ணிக்கையோ தேவனை அறிந்த எண்ணிக்கையோ குறைவு, தேவனை அறியாதவர்கள் தான் மிகுதி. அப்படி இருக்கும் பட்சத்தில் தேவனை அறிந்தவர்கள் மக்களிடம் ஒரு போதகர் தான் போய் சொல்ல வேண்டும், ஒரு ஊழியக்காரர் தான் போய் சொல்ல வேண்டும், ஒரு தேவனை அறிந்த தேவனை அல்லது ஊழியக்காரர் ஒரு சகோதரர் தான் போய் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்கள் ஒவ்வொருவருமே தேவனுக்கு பிடித்த சீசர்கள் தான். ஆனால் நீங்கள் போய் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அன்பு மெய்யானது, தேவனே உண்மையான கடவுள், உண்மையான தேவன் என்பதை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். மக்கள் வணங்குவது பிஸ்னஸை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். சிலைகளை வடிப்பது ஒரு மனிதன், போட்டோவை உருவாக்குவது மனிதன், அவன் காசுக்காக உருவாக்கி விட்டு போகிறான். ஆனால் இவர்களோ இன்னும் அறியாமல் தெரியாமல் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் கடவுள், இதுதான் நமக்கு எல்லாம் செய்கிறது என்று. எப்படி செய்யும்? காசுக்காக வாங்கினது அனைத்துமே கடவுளாகுமா? பணத்திற்காக வாங்கினது அனைத்தும் கடவுளாகுமா? மக்களை உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து செயல்படுங்கள். நீங்கள் மெய்யான தேவனை பாருங்கள். நான் தேவனுக்கு உருவம் இல்லை, அவரை நீங்கள் எங்கே வேணாலும் வணங்குங்கள் என்று கூறிவிட்டேன். சர்ச்சைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. முதலில் தேவனை வணங்குங்கள். தேவன் உங்களை அழைப்பார். எப்பொழுது அழைக்க வேண்டுமோ அப்போது உங்களை நிச்சயம் அழைப்பார். அப்போது நீங்கள் வாங்கள். முதலில் நீங்கள் தேவனை வணங்க தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.